காயுமா எல்லாம் ஓகே தானே? ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணணும்னா என்னை கூப்பிடு, நான் இங்கே தான் இருப்பேன், சரியா?
எல்லாம் ஓகேக்கா, ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்கிறேன்.
ஆ சரிம்மா.
என்னக்கா நீங்க அவளை மட்டும் கேக்குறீங்க, என்ன கேட்க மாட்டீங்களா?
உனக்கு செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லையா ராகுல், அதனால தான் உன்கிட்ட எதுவும் கேட்கல. சரி சரி, ரெண்டு பேரும் சிரிச்ச மாதிரியே போஸ்ட் கொடுங்க என்ன.
சரிங்கக்கா.
ஓ, மேடம்க்கு சிரிப்பு வந்துருச்சோ? பாத்துக்கிறேன்டி பாத்துக்கிறேன்.
நானும் பார்த்துக்கிறேன்.
இங்க பாருங்க புதுமண தம்பதிகளா, இங்க பாருங்க, என்ன பாருங்க, அப்பதான் போஸ் நல்லா அழகா வரும். எங்கெங்கயோ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் பொறுப்பு கிடையாதுப்பா.
டேய் ராக்கி, ஏன்டா எல்லா ஃபோட்டோ ஷூட்லேயும் எங்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்க? சரி சரி, நாங்கள் எதுவும் பேசல, அமைதியாக இருக்கோம்.
பயமுறுத்தியே போஸ்ட் கொடுக்க வைக்கிறான் இவன்.
என்ன கிளாஸ்ல மிஸ் இல்லாத மாதிரி எப்ப பாரு பேசினே கிடக்குறீங்க. உங்க ரெண்டு பேரும் நான் என்ன பண்றது? அப்படி சொல்லி தான் பயமுறுத்த முடியும். அமைதியா நிக்கணும், சரியா?
சரிடா டேய் டேய், இவ்வளவு தூக்கி வச்சுக்கின்னு போஸ்ட் கொடுக்கிட்டா? இந்த மாதிரி வந்துட்டான், இன்னும் வரலையேன்னு பார்த்தேன். என்னடா நான் முறைக்கிற?
இங்க பாரு ப்ரோ, நீ இங்க வந்து நின்று 5 நிமிஷம் கூட ஆகல. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் அழகழகா சிரிச்சு சிரிச்சு போச கொடுங்க. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து உங்க பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டோம், சரியா? அதுக்கப்புறமா தூக்கி சுத்துறதெல்லாம் வச்சுக்கலாம். என்ன ஆர்வம்
பாரு எப்படி சொல்லிட்டு போறான்னு.
அவன் கரெக்டாக தான்டா சொல்லிட்டு போகிறான். இப்போ நீ என்ன தூக்குறேங்கிற பேரில் என் ஸ்டைலு ட்ரெஸ் எல்லாம் லைட்டாக கலைஞ்சிரும். அப்புறம் நான் அதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்து மறுபடியும் நிற்கணும். அதனால தூக்குறதெல்லாம் அப்புறமா வச்சுக்கோ, புரியுதா?
ஓ, இவ்வளவு விஷயம் இருக்குதா? சரி சரி மச்சான் ராக்கி, புரிஞ்சு போச்சுடா. நீ இப்போ போட்டோ எடு, போட்டோ எடு.
புரிஞ்சிச்சா? ஆ ஓகே ஓகே, நல்லா சிரிங்கோ. ஆ சூப்பர் சூப்பர். அப்படியே இப்போ டேடிஸ் எல்லாம் வாங்கோ. எங்கப்பா டேடிங்க ஆர்மி பயங்கரமா இருக்குதே. அடுத்து மம்மி ஆர்மி வேற வெயிட்டிங்க. டேடி ஆர்மி நல்லா பவர்ஃபுல்லா இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது, எல்லாம் சீனா இருக்கிறீங்கப்பா.
அப்பா இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுப்பா. அவ்வளோ கூச்சப்பட்டீங்க, எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா இந்த ட்ரெஸ்ஸு.
தேங்க்ஸ்மா. ஆனா அப்பாக்கு இப்ப கூட ரொம்ப கூச்சமா இருக்குது தெரியுமா? உன் அத்தை ஷில்பா இருக்காளே, அவதான் என்னை போட்டு ஃபோர்ஸ் பண்ணா இந்த ட்ரெஸ் போடணும், இப்படிதான் போஸ்ட் கொடுத்து நிக்கணும், இந்த துப்பட்டாவை மேல இப்படிதான் போடணும்னு எல்லாம் சொல்லி கொடுத்துறான். ஐயோ எனக்கு எவ்வளவு கூச்சமா இருக்கு தெரியுமா, வெக்கமா வருதுமா எனக்கு.
எல்லாம் நல்லதுக்கு தான்ப்பா. நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அழகாக இருக்கிறீங்க. மாமாங்கெல்லாம் கூட அழகாக இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ஏ காயத்ரி, எங்க பாத்தியா எல்லாம் செம்ம சீனா இருக்கிறாங்க. அங்க பாரு, ஒருத்தர் கடைசியா நின்னு நிக்கிறாரு. சிவா மாமா வேற லெவல்ல இருக்கிறீங்க நீங்க போங்க. நான் ஏதோ நீங்க பச்சை கலர்ல இல்ல ஆரஞ்சு கலர்ல சிவப்பு கலர்ல போட்டுன்னு வருவீங்கன்னு நினைச்சேன். லைட் கலரா வேற லெவலு. போடா டேய் போடா, சோ அம்மா வந்துருவான் என்கிட்ட. டேய் ராகுலே, கடையில அவன் கரெக்டா ஆரஞ்சு கலருக்கு தான் போனான். நாங்க தான் கையை உடச்சி இந்த கலர் எடுத்து குத்தோம் நினைச்சேன்.
அப்பா குடும்பமே இப்படிதான்ப்பா, வாயை கொஞ்ச நேரம் மூட மாட்டேங்குவோ. இந்த பாருங்கப்பா, எல்லாம் போஸ்டரை கொடுக்கறதுக்கு வந்தீங்க, எவ்வளவு பேர் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. கட கடன்னு சிரிச்சிட்டு போசை கொடுத்துட்டு போங்கப்பா. ஸோ அம்மா இங்க நின்று பேசி கிடக்குறீங்க.
டேய் என்னடா பொண்ணை பெத்தவங்களே நின்னு பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கின்னு இருக்கிற?
வந்துட்டாரு இப்பதான் இவரு கண்ணாடி மாமா. இங்க பாருங்க, பொண்ணும் பையனுமே கூட பேசக்கூடாது. நான் போட்டோ எடுக்கும்போது போட்டோ தான் அழகா வரணும், நீங்க யாரும் பேசக்கூடாது, புரியுதா? சிரிச்சுட்டு போசை கொடுத்துட்டு போங்க.
பாருங்கடா இவனை அடிச்சு துரத்தாத குறையா பேசிக்கின்னு கிடக்குறான். சரி சரி, நீ சொல்றதுல லாஜிக் இருக்குது. நிறைய பேர் வெயிட்டிங் வேற பண்ணிட்டு இருக்காங்க. சரிடா நீ அடுறா கிளிக்க.
Super super smile please.
ஆ ஓகே, சூப்பர் போசுப்பா. அடுத்து லேடிஸ் வாங்க.
வாழ்த்துக்கள்மா காயத்ரி, வாழ்த்துக்கள் பராகுல்.
என்னப்பா நீங்க?
மருமகளே, நீங்க ரெண்டு பேரும் புது வாழ்க்கையில அடி எடுத்து வைக்க போறீங்க. அதுக்காக தான் உன் அப்பா உனக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்றான். இப்போ நான் சொல்றேன் கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா. டே மவனே, congratulations. Thank you daddy.
சரி சரி, thank you மாமா. தேங்க்ஸ்ப்பா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் செல்லக்குட்டிங்களா.
Thanks மாமா.
Thank you daddy. அம்மாடியே காயத்ரியே, கங்க்ராச்சுலேஷன்ஸ். டேய் கங்க்ராச்சுலேஷன். இங்க பாருடா, பொண்ணை ஒழுங்கா பாத்துக்கணும், இல்லைன்னு வெய்ய என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என் குழந்தை கண் கலங்க கூடாது சொல்லிட்டேன்.
Thanks மாமா.
Thank you மாமா. கண்ணு தானே, கண்டிப்பா கலங்க விட மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஒரு சொட்டு கண்ணீர் கீழே விழுந்துராது, டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா புடிச்சிக்கிறேன். யாரா இவன்? இந்த பொண்ணு எப்படிதான் இவனை நம்பி love பண்ணி கல்யாணம் பண்ணிக்குதோ தெரியல எனக்கு. சரி சரி வாங்கடா டேய், நம்ம போலாம். லேடிஸ்லாம் வராங்கல்ல, வழி விடுங்க வாங்கடா. டேடி என்ன பேச்சு பேசுற நீ? ஏ போடா.
டேய் என்னடா நீங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்துட்டீங்க? வந்து மாப்பிள்ளை பொண்ணோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கோங்க வாங்க.
வரோம் வரோம், மண்டபத்தெல்லாம் சுத்தி சுத்தி ரொம்ப கால் வலிக்குது, நீ போ, நாங்க வரோம்.
அது சரி.
ஏய் சும்மா அவளையே பாத்துக்கிட்டு இருக்காதடா, அவங்க அப்பா வேற அங்க இருக்கிறாரு, கூட ராகுல் அப்பா வேற இருக்கிறாருடா. ரெண்டு பேர்கிட்டயும் அடி வாங்குவ, அவளை பாக்குறத நிறுத்து. சரி சரி மாமாங்கெல்லாம் போட்டோம், அப்புறமா பாத்துக்கிறேன் அவளை. <laughs> தைரியம் அதிகம்டா உனக்கு.
சரி சரோத்தா, அப்ப நீங்களும் வந்து வாங்க.
வரமா வரமா, கொஞ்ச நேரம் உட்காந்து இது பையனையும் பொண்ணையும் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா வரேன்.
ஆ சரி சரி, யாரும் ஏந்துக்கிறதா ஐடியா இல்ல. சரி உக்காந்துருங்க.
இது யார் இங்க கூப்பிட்டது? சும்மா இங்க வந்து நொய் நொயின்னு கத்தின்னு கிடக்குது பாரு. நல்லா ஸ்பீக்கரை முழுங்கிச்சு பழகுது சின்ன வயசுலயே.
இந்த மணிமேகலை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறாளே, இவளை எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். டேட், இந்த கல்யாண மண்டபத்துல இருந்து நம்ம வெளியே போறதுக்குள்ள பத்மநாபன் அங்கிள் கிட்ட பார்த்து பேசி எப்படியாவது அவங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதம் வாங்கிடுங்க. அப்படியெல்லாம் நம்ம கேட்டதும் பொண்ணு தூக்கி கொடுத்துட மாட்டாங்கப்பா. வெயிட் பண்ணு, கேட்டு பார்க்கலாம். பத்மநாபன் கிட்ட மட்டும் கேட்டா பத்தாது, அங்க பொண்ணை பெத்தவர் நிக்கிறாரு பாரு முரளி, அவர்கிட்ட கேட்கணும். யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, ஆனா எனக்கு அவ வேணும்.
ஃபாத்திமாக்கா கல்யாணத்தை நல்லா பிரம்மாண்டமா பண்றாங்கல்ல, செம்மையா இருக்குதுக்கா பாக்குறதுக்கே. இந்த மாதிரி கல்யாணத்துக்குலாம் நான் வந்ததே இல்லை தெரியுமா? நானும் இந்த மாதிரி பெரிய வீட்டு கல்யாணத்துக்குலாம் வந்தது இல்லை தெரியுமா? நான் ஒரு சாதாரண டெய்லரு, வீட்ல இருந்து வேலை செய்யறேன். என்னையெல்லாம் வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணிருக்காங்க தெரியுமா? செம்ம பெரிய ஆளுங்க இவங்கெல்லாம். ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்காம பழகுறாங்கல்ல, ரொம்ப நல்ல மனுஷங்க. ஆமாக்கா சரியா சொன்னீங்க, எனக்கும் வீட்டில் வந்து தான் இன்விடேஷன்லாம் வச்சாங்க.
ஏங்க பொண்ணு அப்படியே தங்க மாட்டம் ஜொலிக்கிறாள்.
ஆமா ஆமா, பையனுக்கு மட்டும் என்ன குறை, அப்படியே எம்ஜிஆர் கணக்கால இருக்கிறான். சகப்பு கோட்டுல எப்படி சக்கரை மாதிரி இருக்கான் பாரு.
ஏ கல்பனா, உனக்கு பொண்ணோட கல்யாண புடவை எவ்வளவு விலைன்னு தெரியுமா? இவங்க பணக்காரங்களாச்சே, நல்ல விலையில தான் எடுத்திருப்பாங்க. அதுவும் இல்லாம புடவைய நாளைக்கு காலையில தானே கட்ட போறாங்க, நேர்ல பார்த்தாவாவது ஓரளவுக்கு விலைய சொல்லலாம். சரிக்கா நீங்களே சொல்லுங்க, எவ்வளவு ரூபாய் கொடுத்து எடுத்திருக்காங்க? 50 லட்சம் ரூபாடி. எப்பா என்னக்கா சொல்ற, 50 லட்சமா?
ஏய் அவங்க பேசுனதை கேட்டியா? காயத்ரி கட்ட போற புடவை 50 லட்சம் ரூபாய் வாண்டா. அது கேட்டதுக்கு அப்புறம் தான்டா என் உடம்பெல்லாம் படபடன்னு ஆயிடுச்சு. டேய் நம்மளாம் வாழ்க்கை ஃபுல்லா சம்பாரிச்சா கூட அவ்வளவு காசு வராது. ஆனா பாரு, அவ ஒரே நாள் கல்யாணத்துக்காக அவ்வளோ காஸ்ட்லியான புடவையை கட்ட போறா.
பெரிய விஷயம்டா.
அப்புறம் அந்த பொண்ணோட பிளவுஸையும் நான் தான் தைச்சு கொடுத்தேன், ஆரி ஒர்க் பண்ணி. என்கிட்ட வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, ஃபாத்திமா நல்லா பண்ணி கொடுத்துருவீன்னு சொல்லிட்டு என்னை நம்பி கொடுத்தாங்க. நானும் அந்த நம்பிக்கையை காப்பாத்திட்டேன். பெரிய விஷயம் தான்க்கா. அவங்க நினைச்சிருந்தா எங்க வேணாலும் போய் பிளவுஸை கொடுத்துருக்கலாம். ஆனா உங்ககிட்ட வந்தாங்க பாத்தீங்களா, உங்களுக்கு ஒரு வேலையாகும், உங்களுக்கு அதனால ஒரு காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு. அவங்களாம் உண்மையிலேயே நல்ல சூப்பரான ஆளுங்கக்கா.
ஐய என்ன இதுங்க வாய் ஓயாது போல இருக்குதே, சும்மா நம்ம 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 நம்மன்னு பேசிக்கிட்டு இருக்குதுங்க. ஏன் நான் கூட தான் வைர நெக்லஸை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அதை பற்றி பேசி தொலையலாம்ல. அதை விட்டுட்டு அப்படியே ஷில்பா பெருசாக கிழிச்சிட்டா. அந்த 50 லட்ச ரூபாய் புடவை என்ன அவ வீட்டு காசை எடுத்து கொடுத்தா? என் புருஷனில் பாதி காசை போட்டான்.
அப்புறம் கல்பனா, அந்த 50 லட்ச ரூபாய் புடவைய மாப்பிள்ளை வீட்டுல அப்படியே ஒட்டுமொத்த காசையும் கொடுத்து வாங்கி தரல. அப்புறம் ஷில்பாக்கா 25 லட்சம் போட்டிருக்காங்க, பத்தண்ண 25 லட்சம் போட்டிருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதனால எவ்வளவு சூப்பர்ல இந்த ஷில்பாக்கா பையனை வளர்த்தாங்கிறதுக்காக எவ்வளவு விஷயத்தை இறங்கி பண்றாங்க பாத்தியா. 25 லட்ச ரூபாய் வீட்டுக்கு வராத மருமகளுக்கு பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் யாரால முடியும் சொல்லு? அந்த பொண்ணு அவங்க வீட்லயே போய் வாழ்ந்துச்சுன்னா கூட இன்னும் நல்லா இருக்கும் போல.
கடவுளே, காதே வலிக்குது எனக்கு இதுங்க பேசுறதை கேட்டு. அதானே நானும் ஏதோ நீங்கள் வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்ததை பற்றியும் நீங்கள் இப்படி ரெடியாகவும் உட்காந்துருக்கிறத பற்றியும் பேசுங்கன்னு பார்த்தா இவளுங்கெல்லாம் ஷில்பா புராணத்தில் பாடிக்கிட்டு இருக்காளுங்க.
ஏங்க சும்மா ஷில்பா அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பொள்ளிய பெத்தவங்க கூட தான் வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்கு வைர நெக்லஸ் எடுத்து கொடுத்தாங்க. அதை பத்தியெல்லாம் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
அட என்ன மினி, இதையெல்லாம் போய் அவங்க கிட்ட கேட்டுட்டு என்ன சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்க? நான் செய்யறதெல்லாம் யாருக்கும் தெரியாம செய்யணும்னு தான் ஆசைப்படுவேன். இந்த ஷில்பா மாதிரியா சின்ன சின்ன விஷயத்தை கூட அப்படியே ஊரை கூட்டி எல்லாருக்கும் தெரியுற மாதிரி செய்யறதுக்கு? சே சே, நான் அப்படியெல்லாம் கிடையாது.
என்னமோ போ சௌந்தர்யா, உன் அளவு மனசு யாருக்கு வரும் சொல்லிங்க? வசதியே இல்லாத பொண்ணை நீங்க மருமகளா ஏத்துக்கிட்ட, அந்த பொண்ணுக்காக வைர நெக்லஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, உன் பையன் காதலையும் அக்செப்ட் பண்ணிருக்கிற. உன் மனசெல்லாம் யாருக்கும் வராது. இதை பத்தி யாருக்கும் தெரியலனாலும் நான் சொல்லுவேன் சௌந்தர்யா.
எம்மா கல்பனா, ஃபாத்திமா, அந்த அம்மா பேசுனது கேட்டீங்களா? பொண்ணு வீடு வசதி இல்லாதவங்களாம், மாப்பிள்ளை வீடு பெரிய பணக்காரங்களாம். சரி, பெரிய பணக்காரங்களான இவங்க வசதி இல்லாத பொண்ணு வீட்டுல இருந்து 200 சவரன் நகை ஏமா வாங்கினாங்க? இவங்க தான் பொண்ணுக்கு வைர நெக்லஸ் எல்லாம் போடுறாங்களே, எதுக்கு அப்போ? பல மாசத்துக்கு முன்னாடி 200 சவரன் இருந்தாதான் கல்யாணத்தை பண்ணணும் இல்ல பண்ணக்கூடாதுன்னு சண்டை போட்டாங்களா?
200 சவரன் போட்டவங்களே இவங்க ஏன்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்ன ஓவரால இருக்குது? அதானே, அவங்களையே ஏழைன்றாங்க. அப்ப கல்பனா உன்னையே என்னையெல்லாம் என்ன லிஸ்ட்ல வச்சிருப்பாங்கன்னே தெரியலையே.
அத சொல்லுங்கம்மா, என்ன பண்ணாலும் கடைசியில நம்மளுக்கு அவமானம் தான் மிஞ்சுது. ச்சே.
டா என்ன கண்கொள்ளா காட்சியா! பொண்ணுக்கு அம்மா பொண்ணுக்கு அத்தைங்கன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? பொண்ணுவோட ஃப்ரெண்டுங்கன்னு சொன்னா வேணா நம்புவாங்க. என்ன அழகா இருக்கிறீங்க எல்லாரும்.
ஏய் வானா, அமைதியா போட்டோ எடுத்துட்டு எதுவும் பேசாத.
சரி சரிங்கம்மா எல்லாரும்.
குழந்தைய ஏன்டா சும்மா எதுனா சொல்லினே இருக்கிற? நீ எடுப்பா போட்டோ.
சரி நானா அவன் தான் அத்தை வந்ததுல இருந்து பேசினுக்கிறான். சரி ரெடியா ஏட்ரா ஏட்ரா போட்டோ ஏட்ரா.
சூப்பர் சூப்பர், அப்படியே இருங்க. இன்னும் ஒரு 2-3 கிளிக் அடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் உங்க பேரங்களோட வந்து நின்றுங்க. சரிடா, கண்டிப்பா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் டி காயத்ரி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராகுல். Thanks அத்தை.
ஏ கங்க்ராச்சுலேஷன்ஸ் டி காயத்ரி, அப்புறம் ஆல் the best D. என் புள்ளைய எப்படியாவது சமாளிச்சிரு.
Thanks அத்தை. கங்க்ராச்சுலேஷன்ஸ் டி, நான் பெத்த பொண்ணு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாப்பிள்ள. வாழ்த்துக்கள் செல்லக்குட்டிங்களா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் இதே மாதிரி. தேங்க்ஸ்மா. Thanks அத்தை.
எங்களை வாழ்த்திய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நடிக்கிறான் பாரு. ஏய் அர்ச்சனா வா, புஷ்பா வா, பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வா. ஏ கார்த்தி, பிரதீப் எல்லாரும் வாங்க. ஏய் சரோக்கா, என்ன நீ அங்க உட்காந்துருக்க? வாக்கா. பாரு இந்த சண்முக அண்ணனை எங்க உட்காந்துருக்காருன்னு. ஏ துளசி அக்கா வாங்க எல்லாரும். இது எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிட்டா வந்திருக்க போறாங்க. என்னங்கம்மா நீங்க? ஏம்மா என்னம்மா மொத ரோல அந்நிய சக்தியை உட்கார வச்சிருக்கிறீங்க? என்னம்மா மோச்சன்னு இருக்குது தெரியுமா நீங்களாம் நிக்கிறப்போ? எப்பா என் கேமரா லென்ஸே உடஞ்சிரும் போலுக்குது, அப்படி ஃபயர் விடுது கண்ணிலேயே.
ஐயோ கடவுளே, சிரிப்பு அடக்க முடியல. ரொம்ப தேங்க்ஸ்டா ராக்கி, மனசை விட்டு சிரிச்சு ரொம்ப நேரம் ஆகுதுடா.
சரிங்கம்மா சரிங்கம்மா, எல்லாம் நன்மைக்கே. பாவம் நீங்களும் எவ்வளோ ஓடி ஆடி வேலை செய்றீங்க. சரி எல்லாம் பார்த்து போய் ரெஸ்ட் எடுங்க, அந்நிய சக்தி கண்ணில் படாம போங்க.
சரிதான்டா ஏப்பா.
ஏங்க உங்க புள்ள குட்டிங்களெல்லாம் காணோம், நீங்க மட்டும் நிக்கிறீங்க? அது ஒண்ணு இல்லடா ராக்கி, புள்ள குட்டிங்களெல்லாம் அப்படியே வரிசையா நிக்க வச்சுன்னு வையே, எங்க சாரிங்கெல்லாம் போட்டோல அழகா விழாது. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் எங்களை வரையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா புள்ள குட்டிங்களெல்லாம் எடுக்கலாம்.
அட அட, என் பொண்டாட்டியோட அறிவே அறிவு. டேய் நீ அட்றா கிளிக்க.
தம்பி, நான் கரெக்டா ஃப்ரேமுக்குள்ள தானே இருக்கிறேன். என் போட்டோலாம் அழகா வரும்ல?
டே என்ன மாமா இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க ஃப்ரேமுக்குள்ள வரலன்னா வேற யார் வருவா சொல்லுங்க? அப்படியே பளிச்சுன்னு அழகா சூப்பரா எடுத்திருக்கிற உங்களை.
இவர் இருக்காரே.
எதுக்கு கேட்டேன்னா, இந்த மாதிரி ஷெர்வானியெல்லாம் என் வாழ்க்கையில நான் போட்டது இல்லப்பா, அதனாலதான் போட்டிருக்கேன்ல, அதை அழகா போட்டோல விழணும்னு ஆசைப்பட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
மாம்சே அதெல்லாம் உங்களை ஜம்முன்னு எடுத்திருப்பான், கவலைப்படாதீங்க.
ஆமா ஆமா, சரிங்க பாப்பா. Super super. Okay next.
Next என்ன, எங்க புள்ள குட்டிங்க தான்.
Right right. ஏ பசங்களா பார்த்து வாங்க பார்த்து வாங்க. ஆஹா, நான் எடுக்கிற போட்டோலயே இப்போ எடுக்கிற போட்டோ தான் சூப்பராக இருக்குது. இதுங்க மண்ணிங்களெல்லாம் பாரு எப்படி கலர் கலராக இருக்குது. ஏ சூப்பரு. ராக்கி மாமா நான் நல்லா தெரியுறேனா? பின்னாடி தள்ளிட்டாங்க என்ன. டேய் நீ எல்லாம் சூப்பரா தெரியுறடா மச்சான், கவலையே படாத. மாமா நானே சூப்பரா இருக்கிற பாப்பா, அழகா இருக்குது உன் ட்ரெஸ். ஏ சூப்பர் சூப்பர். கல்யாண பொண்ணு ட்ரெஸ்ஸுக்கு அப்புறம் உன் ட்ரெஸ் தான் பாப்பா அழகா இருக்குது.
கியூட்டா இருக்காளடா அவ. ச்சே, இப்போ அவளை தூக்கி கொஞ்சம் போல இருக்கு.
ஏமா கல்யாணம் பண்ணியா நீ குழந்தையில இப்போ கொஞ்சம் வேணாம், அமைதியா நில்லு, அப்புறம் மேக்கப் கலைஞ்சிரும்.
இவன் அடி அடாவடி போட்டோகிராஃபரா இருக்கிறான், ஒரு குழந்தைய கூட கொஞ்சம் விட மாட்டான்.
<laughs> எல்லாம் அப்படிதான். சரி என்ன இந்த கூட்டத்துல ஒரு சைலண்டா கருப்பாடு நீங்க நின்று இருக்குதே? நான் ராகுல்யா, உன் தம்பி என்ன பண்ணினுக்கிறான்னு பாத்தியா?
ஏ அதெல்லாம் தெரியாம இல்ல, போட்டோ எடுறா டக்குன்னு.
ஏ தினேசா, 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்றவல்ல?
அதெல்லாம் பண்ணிடுவேன் ப்ரோ, நீங்க எடுங்க போட்டோவை. ப்ரோ கரெக்டா இருக்கா?
அம்சமா இருக்குடா.
ராகுல் என்னடா ஜாடமடியா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குதுங்க?
அதுவா அப்புறம் சொல்றேன்.
ஏ மாமா ஒரே சிரிப்பு தான், வாய் ஃபுல்லா பல்லா இருக்குதே.
பின்ன வாயில பல்லு இல்லாம நில்லாம இருக்கும், அந்த அம்மா கேள்வி கேக்குற.
ரொம்ப கலாய்க்காதீங்க மாமா. ஆனா ரொம்ப thanks மாமா உங்களுக்கு. காயத்ரி சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரி, ஆனா உங்க அக்காவை பிரியறதுல உனக்கு வருத்தம் கிடையாதா?
சான்ஸே இல்ல மாமா, நான் ஏன் வருத்தப்பட போறேன், ஜாலியா இருக்க போறேன்.
ஏய், என்னடி இப்படி பேசுற? அப்ப நான் போறதுல உண்மையிலேயே உனக்கு வருத்தம் இல்லையா?
ஐயோ அக்கா, உடனே சென்டிமெண்டா பேசுறது. நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நீ போறதுல எனக்கு வருத்தம் இருந்தாலும் நான் பெருசா உன்னை மிஸ் பண்ண ஃபீல் இருக்காதுக்கா. நீ யார் கூட போய் வாழ போற? மாமா கூட வாழ போறக்கா. உன்னை மாமா எவ்வளவு சூப்பரா வச்சு பார்த்துப்பாரு, நீ சந்தோஷமா இருப்ப. அதுவும் இல்லாம உன்னை பார்க்கணும்னு நினைச்சா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நடந்தா கூட நான் உன்னை வந்து பார்த்துட்டு போயிருவேன். எனக்கு உன் வீட்டுக்கு வரதுக்கு எல்லா உரிமையும் இருக்க போகுது. அப்புறம் என்னக்கா, எனக்கு உன்னை நினைச்சு எந்த கவலையும் இல்லை, நீ போறதை நினைச்சு எனக்கு வருத்தமும் இல்லை. என்ன டெய்லி நைட்டு நான் உன்னை தூங்கும்போது மிஸ் பண்ணுவேன், அவ்வளவுதான்க்கா.
டா என் மச்சினிச்சி என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறா. செல்லக்குட்டியே, நீ கூட என் வீட்டுக்கு வந்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் ஜாலியா இருங்க வீட்டுல.
என்னது இது எல்லாம் திடீர்னு சென்டிமெண்டா பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு சென்டிமெண்ட் எல்லாம் பேசாதீங்க. கல்யாணம் நடக்கிறப்ப எல்லாம் சிரிச்சுட்டே இருக்கணும்.
அடா அடடா, என் டார்லிங் பத்தியா சாரியில இன்னும் அம்சமா இருக்குதே. சூப்பர் டார்லிங்க, காலையில பட்டு சாரி கட்டுனா.
அதெல்லாம் ஆகட்டும்டா, கட்டிக்கிறேன் நானு. நீ நல்லா ஜோராகிறடா டேய். பாட்டி, அப்ப நான் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லையே. உனக்கு என்னடா செல்லம், தங்க குட்டியாட்டம் இருக்கிற நீனே. உன்னதான் எல்லாம் இங்க பேசின்னு கிடக்குறாங்க, தங்க சொல்லி ஆட்டம் இருக்கிற நீ. இரு இரு, ரிசப்ஷன் எல்லாம் முஞ்சி போட்டோம், நல்லா பெருசா சுத்தி போட்டுற உங்க ரெண்டு பேருக்கும். <laughs> ஆமா ஆமா.
டேய் ராக்கி, கழுத்துல போட்டிருக்கிறது கையில போட்டிருக்கிறதுன்னு எல்லாம் கரெக்டா தெரியும்னு சொல்லிட்டேன். அதுக்காக தான் இப்படி கஷ்டப்பட்டு கையை வச்சுக்கிட்டு இருக்கேன், புரியுதா? அழகா எடுத்துரு என் போட்டோவை. அதெல்லாம் பக்காவா வந்துடும், கவலைப்படாத. சிரிங்க பாப்பா. ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி சரி, எல்லாம் அப்படியே இருங்க, நானும் உங்க கூட வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச செட்டு நீங்க தானே. இருங்க இருங்க. டே சோமே, இந்தா நீ கேமரா பிடி. டேய் இன்னொன்னு எடு. போதண்டா போதண்டா, மற்றதெல்லாம் அப்புறமா எடுத்துக்கிறேன். ஏ மணி, இந்த முட்டைக்கான ஒன்று ரொம்ப பார்த்துட்டே இருக்கிறான், கேர்ஃபுல்லா இரு. அட இந்த முன்னாடி ரோல உட்காந்துக்கிறானே அவன் தானே, அவன் என் காலேஜ் மேட்டு தான்டா, அப்புறமா மிரட்டி விட்டுக்கிறேன் விடு. ஏ முன்னாடி ரோல இருக்கிறவன சொல்லல, பின்னாடி இருக்கிறான் பாரு ஒருத்தன் பல்பு கண்ண, அவனை தான் சொல்றேன்.
தோபாரா, நான் கூட நோட் பண்ணல, நீ நோட் பண்ணி வச்சிருக்கிறியாடா? ஏ நந்தினி, மணி, நான் கூட நோட் பண்ணேன்டி. உன்னைய தாண்டி அவன் பாத்துனுக்குறான். அந்த பின்னாடி இருக்கிறான் பாரு, கோட் போட்டுக்கினே.
என்னவா இருக்கும்?
அட பைத்தியக்காரி, சைட் அடிக்கிறேன்டி உன்னை.
பாரு, அது கூட தெரியாம இருக்குது எனக்கு. சரி சரி, அடிச்சுட்டு போட்டோம். பாருங்க பாருங்க, தங்கத்துக்கு ஒன்றும் தெரியல. சரி, என்ன தங்கத்தோட அண்ணன் வந்து சைலண்டா நின்னுக்கிறாங்க. ஏய் சந்தோஷ், என்ன பண்ணி அங்க நின்னுக்கிட்டு இருக்க? இங்க வா.
டேய் ராக்கி, போட்டோ எடுத்துட்டல, முடிஞ்சது தானே? ஏ மணி, வாடி போலாம்.
கடவுளே, இவ கூட நின்று ஒரு போட்டோ எடுக்கலாம்னு நினைச்சா அதுக்குள்ள போயிட்டாளே. ச்சே.
அண்ணா, என்னண்ணா என்னாச்சு, ஏன் அவ போயிட்டா?
அது ஒண்ணும் இல்லடா, போட்டோ போதும்னு நினைச்சிருப்பா. சரி சரி, நீங்களா எடுத்துக்கங்க. ஏய் சந்தோஷ், இப்படிக்கா வந்து நில்லு, எனக்கு யார் இருக்கா இங்க கூட நிக்கிறதுக்கு? வா சந்தோஷ்.
ஆ வர சௌமி.
அம்மாடி ஷில்பா, சாப்பாடெல்லாம் பிரமாதமா இருக்குதுமா, தூள் கிளப்பிட்டீங்க.
ரொம்ப நன்றிண்ணே. சாப்பிடுங்கண்ணே எல்லாரும், சரியா? எதனா ஒன்று வேணும்னா ஒரு குரல் விடுங்க, நான் இங்கே தான் பக்கத்தில் இருப்பேன், உடனே வந்துடுறேன், சரியாண்ணே?
அட என்னம்மா நீ, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். இது நம்ம வீட்டு கல்யாணம், நாங்களே வேணுங்கிறத போட்டு சாப்பிட்டுக்கிறோம். அதான் இங்கே இவ்வளோ பேரை போட்டுக்கிறீங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு கேட்டுக்கிறோம். நீ போம்மா, நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
இருக்கட்டும்க்கா, சொந்தக்காரங்களுக்கு நாம நம்ம கையால பரிமாறதும் அடுத்தவங்க பரிமாறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல. அதனால நான் இங்கேயே இருக்கிறேன். நீங்க ஏதாவது ஒன்று வேணும்னா டக்குன்னு என்னையே கூப்பிடுங்க, நானே வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்.
சரிம்மா சரிம்மா, கண்டிப்பா. அம்மா மத்தவங்களாம் எங்க சாப்பிட்றதுக்கு ஆளை காணோம்?
வருவாங்கண்ணே, பிரியாணி சாப்பிட்றவங்களே இங்கே வருவாங்க. இதோ இந்த மற்றபடி இந்த நான் ஐட்டம்லாம் சாப்பிடுவாங்கல்ல, பரோட்டா மாதிரி, அதுக்கெல்லாம் அங்கே வெளியில இடம் போட்டிருக்கோம், அங்கே சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா அங்கே போய் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
அட அந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்மளுக்கு சேராதுமா.
சரிதான் சரிதான். ஆனா எனக்கு நல்லா சேரும் ஆண்டி. இங்க பிரியாணி ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அங்கதான் போகலான்னு இருக்கேன். என் வயித்துல அதுக்காகவே நான் கொஞ்சம் இடத்த வச்சுப்பேன். ஆமாம்மா, நானும்.
என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கூட நான் சொல்லுவேன், எதுனாலும் என்கிட்ட கேளுங்க.
ஆ கண்டிப்பாக்கா. சரி சரி, நான் இங்க இருந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, நீங்க நிம்மதியாக சாப்பிடுங்க, நான் அங்க வெயிட் பண்றேன்.
ஆ சரிம்மா, ஆகட்டும்.
நம்ம ஷில்பா பேசும்போது கேட்டியா, நம்மளெல்லாம் சொந்தக்காரங்கன்னு சொல்லுது பத்தியா? இந்த மனசெல்லாம் யாருக்கு வரும் சொல்லு?
அதுவும் சரிதாங்க.
அங்கிள் சாப்பிடும்போது சென்டிமெண்டலா பாத்துக்கிட்டு இருக்காதீங்க, கடகடன்னு சாப்பிடுங்க அங்கிள்.
அது சரிதாம்மா.
அடடா, இந்த சிக்கன் மசாலா வாசனை பயங்கரமா இருக்குதே. எல்லாம் ஸ்வீட்டோட ஆரம்பிப்பாங்க, ஆனா நான் சிக்கன் ஃப்ரையோட ஆரம்பிக்க போறேன். ஆஹா, வாசனை அள்ளுது. ஏங்க என்னங்க நீங்க இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா உட்காந்து சாப்பிடலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டீங்களே.
ஏண்டி இப்ப ஜோடியா சாப்பிடுறது ரொம்ப முக்கியமா, பசிக்கு சாப்பிடுறது ரொம்ப முக்கியமா? போடி தயவு செஞ்சுங்கிறது. இல்ல என் பக்கத்துல ஒரு சேர் இருக்கு பாரு, வந்து உட்காந்து சாப்பிடுவா.
ஒன்றும் தேவையில்ல, நான் லேடிஸுங்களோடய உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். ஏங்க அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையா சாப்பிடுங்க, இவ்வளோ பிரியாணி எல்லாம் தின்னாதீங்க சரியா?
அட யாரா இவ, போடி வேலையை பார்த்துக்கிட்டு அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதுன்னு சொல்லிக்கிட்டு அமைதியா போயிட்டு சொல்லிட்டேன். ஏன் வாய்க்கு ருசியா ஒரு நாளாவது சமைச்சு போட்டிருப்பேடி, இந்த கல்யாண வீட்லயாவது நல்லா தின்னுட்டு போறேனே, அமைதியா போயிரு தயவு செஞ்சு.
ரொம்ப தான். சரி சரி, நீங்க இங்க பிரியாணி சாப்பிடுங்க, நான் வெளியில போயிட்டு பட்டர் சிக்கனு அதுக்கப்புறம் கார்லிக் நானெல்லாம் சாப்பிட்டு வரேன்.
ஆ போ போ, நீ ஒரு வாய் எடுத்து வைக்கிறதுக்குள்ள இங்க இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு வந்துருவேன் நானு.
அட பாவி புருஷா, என் மானத்தை வாங்கி தொலைச்சிடாத, பொறுமையா தின்னு.
அடியே நல்லா பார்த்து டீசெண்டாக தாண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என் பக்கத்துல ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாரு, கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு ஒரு கை சோறுக்கு ஒரு முழு முட்டையை வச்சு முழுங்குறான்டி.
ஏங்க அவங்க காதுல ஊந்துட்டு போது, அமைதியா பேசுங்க. சரி சரி, நீங்க சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
ஆ போடி போ போ.
டேய், இது என்னன்னே தெரியல, ஆனா டேஸ்டா இருக்குதுல்ல. என்னன்னு தெரியாமையாடா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் அப்போ உனக்கு தெரியுமா? தெரிஞ்சா சொல்லு. இது பேர் என்ன? சொல்றேன்டா சொல்றேன். இது கீழே பூரி இருக்கு, மேலே ஏதோ ஒரு பொட்டேட்டோலாம் வச்சிருக்கிறானுங்க, அதுக்கப்புறம் சாஸை ஊற்றிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஏதோ வெஜிடபிள்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மைனஸ் இருக்குது, மேலே மிச்சர் போட்டு வச்சுக்கிறாங்க. என்ன வரும் இது? ஒன்றும் புரியலையே. டேய், ஒருவேளை பானிபூரியை சப்பையா செஞ்சு தந்திருக்காங்களோ? டேய், சும்மா சிரிக்காதீங்க. நான் அதையாவது சொன்னேன், நீங்க அது கூட தெரியாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. சாப்பிடுங்கடா.
அங்க பாரு மச்சான், வால் சோபி வரா.
டேய், தப்பா பேசாதீங்கடா. அவ என் முன்னாள் காதலி. எனக்கு இப்ப கல்யாணம் ஆகி நான் நல்லாலாம் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
வா சோபி வா, சாப்பிடலாம் வா. இதோ பாரு, பிரகாஷ் பக்கத்துல ஒரு சேர் இருக்குது பாரு, உக்காந்துக்கோ.
நான்லாம் யார் பக்கத்துலயே உட்கார ஐடியா இல்லைல்ல. அதான் அவன் பக்கத்துல உட்காரத்துக்கு அவன் பொண்டாட்டி இருக்கான்ல, கூட்டின்னு வந்து உட்கார வச்சுக்க வேண்டியது தானே.
ச்சே, என்ன சோபி இப்படி பேசுற? காலேஜில் நீங்க உக்காந்து பேசாத இடம் கிடையாது, நீங்க சுத்தாத இடம் கிடையாது. இங்க சாப்பிட்றதுக்கு அவன் பக்கத்துல வந்து உக்காருன்னா இப்படி பேசுறியே சோபி.
எதுக்குடா இப்ப பழைய குப்பையெல்லாம் கலரிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடுற இடத்துல அமைதியா சாப்பிடுங்களேண்டா. எடேய், என்னடா நீங்க எல்லா ஐட்டத்தையும் தூக்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க?
நல்ல வேளை அவளே டாபிக்கை மாத்திட்டா, இல்ல இவனுங்க என்ன குத்தி கிழிச்சிருப்பானுங்க.
ஏ சௌமி, நீ வேற கொஞ்சம் ஐட்டம் தான் எடுத்துன்னு வந்துக்கிறோம். இந்த பாரு, நானு பன்னீர் பட்டர் மசாலா, சமோசா, அதுக்கப்புறம் பானிபூரி, இதோ சிக்கன் சவுமீன், அவ்வளோதான் எடுத்துன்னு வந்துக்கிறோம். இப்போ முன்னாடி கொஞ்சம் ஐட்டம்லாம் சாப்பிட்டோம், அது பேர் தான் என்னன்னு தெரியல. இதெல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு ரவுண்டு வேற போகணும். இன்னும் டெசர்ட் எல்லாம் வேற பயங்கரமா இருக்குது, அதையெல்லாம் போய் ஒரு பூட்டி பிடிக்கணும். என்னென்னமா வச்சுக்கிறானுங்கப்பா.
டேய் என்னடா நீங்க ஏதோ சோத்தியே பார்க்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. மானத்தை வாங்காம சாப்பிடுங்கடா.
அட என்ன சோபி நீ இப்படி பேசுற? சாப்பிட்ற விஷயத்துல எல்லாம் பசங்க மான மரியாதையெல்லாம் பாக்குறது இல்ல. உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்களை அப்படியே பார்த்துக்கிட்டே எல்லா டிஷ்ஷையும் சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
ஆனா உன் வாய் கொழுப்பு இருக்கே. சரிதான் சரிதான், பேசு பேசு, நல்லா பேசு. கடைசி வரைக்கும் சிங்கிள்ல தான் சுத்த போற, ஒருத்தி கிடைக்க மாட்டா உனக்கு.
ஏ என்ன சோபி இப்படி சொல்ற? கூடி சீக்கிரத்துல பாரு, நந்தினி என் பக்கம் வந்துருவா. அதுக்கப்புறம் இதே மாதிரி எனக்கும் ஒரு பெரிய கல்யாணம் நடக்கும். நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்.
டேய் டேய் என்னடா நைட்ல போயிட்டு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கே? சை, சரி சரி சாப்பிடு சாப்பிடு, எதையாவது சொன்னா நீ வருத்தப்படுவ, சாப்பிடு.
சரி சரி, இப்ப நான் சொன்னா உங்க எல்லாருக்கும் கொஞ்சம் தமாசாவும் கேளிக்கையாவும் தான் தெரியும். பாருங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நந்தினி என் பக்கம் வந்துருவா. அதுக்கப்புறம் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல மகாராஜாவாட்டம் செட்டில் ஆயிடுவா அவங்க வீட்டுல போயிட்டு.
அதே மாதிரி நானும் மணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டே அவங்க வீட்டுல போய் செட்டில் ஆயிடுவேன்.
அட மானம் கெட்டவனுங்களா, ஏதோ அந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறீங்க, ஓகே, அதுக்குன்னு அவங்க வீட்டுல போய் வாழ்ந்துருவீங்களா? உங்க வீட்டுல எல்லாம் வச்சு வாழ மாட்டீங்களா? டேய் டேய், எங்க வீட்டெல்லாம் வந்து வாழ்ந்தா என்னடா வசதி இருக்கும்? நாங்களே அவங்க வீட்டுக்கு போயிட்டோம்னா எவ்வளவு நல்லா இருக்கும்.
டேய் டேய் ரொம்ப பேசாதீங்கடா. நந்தினி மணி காதுல விழுந்ததுன்னா இங்கேயே உரிச்சு ஊருக்கா போட்டுருவாளுங்க உங்களை, பார்த்து இருந்துக்கங்க. அப்புறம் சிலரெல்லாம் அப்படியே நியாயஸ்தனாட்டு பேசுறாங்க, அவங்கள மூடிக்கிட்டு சாப்பிட சொல்லுங்க சரியா?
காதலிச்சவளை ஏமாத்திட்டு போனவங்க எல்லாம் கருத்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு. நான் வரேன்டா.
அசிங்கப்பட்டான்டா. மூடுங்க, உங்களை எந்த அசிங்கப்படுத்துறான். அதெல்லாம் வீரனுக்கு சகஜம்டா. சரி சரி வாங்க சாப்பிடலாம்.
அட அட அடடா, என்ன ஸ்வீட்டு, எவ்வளோ ஸ்வீட்டு. அது என்ன ஸ்வீட்டு? சாக்லேட் ஸ்வீட்டு. பக்கத்தில் இருக்கிறது கேக்கு கேக்கு கேக்கு. இது என்னது கப்பில் வச்சிருக்கான் ஒன்றும் தெரியலையே. அது பக்கத்தில் இருக்கிறது ஏதோ குலாப் ஜாமுன் மாதிரி இருக்குது. மேலே பாதுஷா, கீழே என்னது ஏதோ உருண்டை உருண்டையாக இருக்குது. அதுவும் குலாப் ஜாமுன் தான் நினைக்கிறேன். அது பக்கத்தில் என்ன இருக்குது? ஐயோ மஞ்சள் கலரில் இருக்கே, அது என்னன்னு தெரியலையே. அது சாக்லேட் உருண்டை, அது எனக்கு நல்லா தெரியும். ஆஹா வாய் ஊறுதே, எடுத்து தின்னுடலாமா எல்லாத்தையும்? ஐயோ இந்த அண்ணன் வந்துட்டாரே, இப்போ எப்படி போய் திங்கிறது?
வாமா தங்கச்சி வா, சாப்பிடலையே இன்னும் நீனு?
அதுக்கு தானே வந்தேன்.
ஓ தங்கச்சி ஸ்வீட்டு சாப்பிட வந்தீங்களா? சரி சரி எடுத்து சாப்பிடுங்க. அண்ணனும் தோ இங்க இருக்கிற ஐட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு ஸ்வீட்டு பக்கம் தான் வரணும்னு இருக்கேன். இதை முடிச்சுட்டு வந்துடுறோம்மா.
ஆ சரிங்கண்ணே, சாப்பிடுங்க. பிரியாணிலாம் நல்லா இருந்ததா? சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் 3 ரவுண்டு முடிச்சுட்டு வந்துட்டோமா. மீதி இன்னும் 2 ரவுண்டு சாப்பிடலான்னு தான் நினைச்சேன். ஆனா வயிற்றுல எனக்கு இந்த ஐட்டத்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இடம் வேணும்ல, அதனால தான் போதுன்ட்டு எழுந்து வந்துட்டேன்.
ஆ சூப்பர் சூப்பர். ஆனால் நீங்கள் எவ்வளோதான் வயிறு மட்டும் தின்னாலும் இந்த டெசர்ட் எல்லாம் சாப்பிட்றதுக்கு உங்கள் வயிற்றுல ஒரு இடம் இருக்கும். அதனால வஞ்சரை இல்லாமல் சாப்பிடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா தங்கச்சி, தோப்பரு கடற்கடை போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். என் தங்கச்சி அது வரைக்கும் ஸ்வீட்டு காலியாகவும் பாத்துக்க என்ன.
அட அண்ணே, அதெல்லாம் காலி ஆகாது. இவ்வளோ இருக்குதுல எவன் தின்ன போறான்? நான் பார்த்துக்கிறேன். என்ன மீறி எவன் வந்து எடுப்பான் இதை?
சூப்பர்மா சூப்பர்மா, நீ என் கூட மட்டும் பிறந்திருந்தேன்னு வையி, இன்னும் செம்மையா இருந்திருக்கும். அப்புறம் சரிம்மா தங்கச்சி, அண்ணன் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சுக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏன்னா திடீர்னு ஏன் கல்யாணத்தை பற்றி பேசுறீங்க?
அப்பதானம்மா எனக்கு கல்யாண சோறு கிடைக்கும், இந்த மாதிரி வகை வகையா நல்லா சாப்பிட முடியும். அதுக்காக தான் அண்ணன் அல்பியாட்ட நினைச்சுக்காத, வேற வழி இல்லாம தான் சொல்றேன்.
சரிதான் சரிதான். சரி இருங்க, இதுக்காகவே நான் சீக்கிரமா மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது சரி, என்ன ஜூலி உங்களுக்கு அங்க போய் சரியா சோறு போடுறது இல்லையா? சமையல் கத்துக்கலையா இன்னும்?
அதை ஏமா கேக்குற அந்த துக்க செய்திய? பாவிமாவே எனக்கு ஒரு தக்காளி தொக்கு கூட ஒழுங்கா செஞ்சு போட மாட்டேங்கிறாமா. அன்னைக்கு தக்காளி தொக்குல தக்காளி இல்லாம வெறும் வெங்காயத்தை மட்டும் பெரட்டி கொடுத்தாமா. வாயில வச்ச வாந்தி வந்துருச்சுமா எனக்கு.
ஐயோ என்னென்ன சொல்றீங்க?
ஏன் நேரம் அப்படி இருக்குது, நான் என்னம்மா பண்றது? தக்காளி தொக்குன்னு பேரிலேயே தக்காளி இருக்குது, ஆனா அந்த பாவிமாவை தக்காளியை விட்டுட்டு மத்த எல்லா கன்றாவியும் அதுல போட்டு வச்சிருக்கிறாமா.
ஐயோ உங்க நிலைமை ரொம்ப கஷ்டம் தானே. பேசாம நீங்களே சமைக்க கத்துக்குங்க.
நான் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா. அப்பப்போ ஏதோ என்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வெய்யே, நானும் தின்ன முடியாது, அவளும் தின்ன முடியாது. அப்பப்போ புஷ்பாக்கா கருணைப்பட்டு எங்களுக்கு கொஞ்சம் குழம்பு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க, அதையும் சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
வேற லெவலு போங்க.
ஏம்மா உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? என் பொண்டாட்டி லிட்டில் பிரின்சஸ் இருக்கால்ல, அவளோட அப்பா சார்லஸ் கிங்கு, அவரு என்ன இன்னும் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காரு. ஏயா இப்படி என்ன பேசிக்கிட்டே இருக்கிறேன்னு கேட்டா, என் பொண்ணு வாழ்க்கையே கெடுத்துட்டியேடான்னு சொல்லிக்கிட்டு இன்னும் திட்டிக்கிட்டு இருக்காமா அந்த ஆளு. இந்த பாரு, லிட்டில் பிரின்சஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுற பாட்டி எனக்கு தானே தெரியும். ஆனா அந்த ஆளு என்னடா அண்ணா, என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா, என் பொண்ணு அப்படிடா இப்படிடான்னு என்கிட்டயே கதை விட்டுக்கிட்டு இருக்காமா.
ஐயோ என்னன்னா நீங்க உங்க வாழ்க்கை இவ்வளவு கவலைக்கிடமா இருக்குது.
என்னத்தம்மா பண்றது, என் வாழ்க்கை இப்படி சிரிப்பா போயிட்டு இருக்குது. ஏ பாப்போம் பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. சரிம்மா மறந்துடாத, கூடி சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணிக்க. அண்ணனுக்கு சீக்கிரமா கல்யாணம் சாப்பாடு போட்டுரு.
சரிங்க அண்ணே.
ஏ ஷில்பா, மனசுக்கு எவ்வளோ நிறைவா இருக்கு தெரியுமாடி. இப்போ நான் ரொம்ப நிம்மதியாக தூங்குவேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் முடிய போகுது.
ஏ நம்ம எல்லாருக்குமே மனசு நிறைஞ்சு தாண்டி இருக்கும். எவ்வளோ அழகா இருந்தது தெரியுமா இந்த ரிசப்ஷனு. எனக்கு எப்படியே மனசு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடி. நான் என்னென்னலாம் கற்பனை பண்ணணும் எல்லாம் நடந்துருச்சு. இப்படி எல்லாம் தான் இந்த ரிசப்ஷன் நடக்கணும், எல்லாரும் நல்லபடியா வந்து சந்தோஷமா இருந்துட்டு போகணும்னு நினைச்சேன். எனக்கு அது ஒரு பக்கம் பெரிய சந்தோஷமா இருக்குது தெரியுமா?
ஆமாண்டி ஷில்பா, ரிசப்ஷன்ல எல்லாமே நல்லபடியாக நடந்தது ஷில்பா. சாப்பாட்டுல இருந்து எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன தெரியுமா பிடிச்சிருந்தது, காயத்ரியும் ராகுல் அப்படி மணமேடையில நின்றுட்டு இருந்தாங்க தெரியுமா? பா கண்கள்லாம் காட்சிடியாது. ஆனா எல்லாரும் அப்படி புகழ்ந்தாங்கடி காயத்ரி, அவ்வளோ அழகுன்னு சொல்லிட்டு அவ அழகையே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் ஆமாண்டி சுகு, மீனா பொண்ணை பத்தியே தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளைய கூட ஒரு நேரம் விட்டாங்கன்னா கூட பாத்துக்கியே. ஆனா மீனா பொண்ணு தாண்டி இன்னைக்கு ராணிடி, அவ ராணி மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தா பாருங்க. சான்ஸே இல்லை, செம்ம அழகா இருந்தா இன்னைக்கு அவ பாக்குறதுக்கு. அவ ட்ரெஸ் என்ன, அவ மேக்கப் என்ன, அவ ஹேர் ஸ்டைல் என்ன, பிரியா சூப்பரா பண்ணி கொடுத்துட்டாடி. பா பிரியா குழந்தை நிறைய பாடுபட்டாடி. ஆனா எல்லாருக்கும் அழகா பண்ணி விட்டுட்டா எல்லாத்தையும்.
ஆமா பிரியா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணா. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமாடி ஆமாடி, எனக்கு இப்போ எப்படா பொழுது விடியோடு இருக்குது. எனக்கு தூக்கமே வரலன்னா கூட பாத்துக்கியே, அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்கலாமான்னு தோணுது.
டேய் நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்தோம்னா காலையில கல்யாண வேலையெல்லாம் யாரு பாப்பா? தேவையானதெல்லாம் நம்ம எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்ல முன்னாடி நின்று. அதனால நம்மளுக்கும் கொஞ்சம் ஓய்வு தேவை, தூங்குவோம் என்ன?
ஆமா ஆமா அது சரி. இல்லப்பா வீட்டு மாப்பிள்ளைங்களாம் வெளியில தூங்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துட்டாரா சேடு?
ஆ பெட்ஷீட் தலைக்காணி எல்லாமே சரி அரேஞ்ச் பண்ணிட்டாரு அவர் சொன்ன மாதிரியே. அதுவும் இல்லாமல் ஃபுல்லாக ஏர் கண்டிஷனிங் இருக்கிறதுனால அவங்க நல்லா ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ரொம்ப நல்லதுடி. சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டே இருக்காம நாமளும் தூங்கலாம். ஆ சரி சரி, ஆனா எனக்கு தான் தூக்கம் வருமானு தெரியல, இருந்தாலும் ட்ரை பண்ணி தூங்கிடுறேன். என்ன இந்த அலமையில இன்னும் ஆளை காணோம். எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வரேன், எல்லாரும் தூங்குறாங்களான்னு செக் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்க. இன்னும் ஆளை காணுமே. ஒருவேளை இந்த அம்மா எல்லாத்தையும் மறந்துட்டு அது பாட்டுன்னு அது ரூம்ல போய் தூங்கிடுச்சோ. ஐயோ நேரம் வேற ஆகிட்டே இருக்குது, மணி 3:30 ஆயிடுச்சே. அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னு தெரியலையே. ஏங்க ஐயோ என்னங்க நீங்க கத்துறீங்க, அமைதியா இருங்க. யார் காதுல வந்து விழுந்துருப்பது இப்படி கத்துறீங்க? என்னாச்சு, எதனால இவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டீங்க? ஏங்க ஒரு ஒரு ரூமா போய் பார்த்துட்டு வருவானவா? எல்லாம் தூங்கிட்டாங்க. மாப்பிள்ளை ரூம்ல மாப்பிள்ளையோட அண்ணங்கிறான், அதான் அந்த ஷில்பா பையன் இருக்கிறான். அவனை சமாளிச்சுக்கலாம், அவன் ஆள் பக்கலோன்னு தானே இருக்கிறான். அப்படியே கண்ணு மூச்சா கூட மண்டியிலே ஒரு அடியை போட்டு தூக்கின்னு போயிடலாம் பையனை. அதுக்கப்புறம் இந்த வெளியில தூங்கி நிற்கிறவனுங்கெல்லாம் கொரட்டை விட்டுட்டு தூங்கிட்டு இருக்கானுங்க. எல்லாம் நேர பயிலுங்க, குடிச்சிட்டு வேற தூங்கிட்டு இருக்கானுங்க சில ஆளுங்கெல்லாம். அதனால நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது, வாங்க போலாம். ஏங்க எல்லாத்தையும் சரியா பார்த்து தானே சொல்றீங்க, அப்புறம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதாங்க. அட என்னங்க நீங்க இந்த நேரம் பார்த்துட்டு இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ரிஸ்க் எடுத்தா தானே உங்க பிள்ளைக்கு நீங்க உங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். வாங்க, அதெல்லாம் எதுனாலும் சமாளிச்சுக்கலாம் வாங்க. எனக்கு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அவ்வளவுதான். ஏற்கனவே ரிசப்ஷன்லேயே ஓவரா ஆடிட்டாங்க எல்லாம், அதை பார்க்கறதுக்கே வெறுப்பா இருந்தது. வாங்க வாங்க போகலாம். ஏங்க அப்புறம் நீங்க ரெடி பண்ண தடியனுங்களாம் வெளியே தானே நிற்கிறானுங்க, அவனுங்களை ஃபோனை பண்ணி வர சொல்லுங்க. ஏங்க மெயினாக துணியில மயக்க மருந்தை நல்லா தெளிச்சுன்னு வர சொல்லுங்க.
உங்க புள்ள அதுக்கப்புறம் கத்தி கூப்பாடு போட்டுருவான். அதெல்லாம் அவனுங்க பார்த்துப்பாங்க. சரி சரி, வாங்க போலாம்.
என்னப்பா இவன் இவ்வளவு வெயிட் ஆகுறான்?
டேய், வாய முடுறா.
யோ, வெயிட் ஆகுறான்யா இவன், தூக்க முடியலையா என்னால?
டேய், பேசாம தூக்கின்னு போ.
ஐயோ, என்ன இவனுங்க இப்படி கொரட்டை விடுறானுங்க?
போ போ, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போ.
ஆ, சரி சரி.
தூக்கிட்டேன்ல நான் நினைச்ச மாதிரியே. ஷில்பா கதறி சாவ போறடி நாளைக்கு. என் அண்ணன் பொண்ணுக்கும் என் பிள்ளைக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க போறேன். நான் ஜெயிச்சிட்டேன்டி.